இந்த துவா துன்பத்தின் போது ஓதும் துவா. மனதுக்கு கவலையாக இருக்கும் போதும், கஷ்டமான நேரங்களிலும், வேலை அல்லது வியாபாரம் சரியாக அமையாத நேரங்களிலும் இந்த துவாவை ஓதினால் அல்லாஹ் நம்முடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா: லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். மகத்தானவனும் சகிப்புத்தன்மை மிக்கவனுமாகிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். மகத்தான அர்ஷின் இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வரப்புல் அர்ஷி வரப்புல் அர்ஷில் கரீம். வானங்கள் மற்றும் பூமியின் இறைவனும் கண்ணியமிக்க அர்ஷின் இறைவனுமாகிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. இதை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களுக்கு துன்பம் ஏற்படும் போதெல்லாம் ஓதுவார்கள் என்று ஹதீஸ்களில் வந்துள்ளது.